தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. நம்மளோட கனவு வந்து எவ்வளோ பெரிய ஹைட்டாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நம்ம அச்சீவ் பண்ண முடியும். நம்ம நம்மளை நம்ம நம்பினா கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலான்றது தான் இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் வந்து நமக்கு சொல்லுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் எவ்வளோ பெரிய கனவு வச்சுருந்தாலுமே உங்களை நீங்கள் டிவேட் டிமோட்டிவேட் பண்ணாமல் மோட்டிவேட் பண்ணி நீங்கள் அதை அச்சீவ் பண்ணுவீங்கன்னு நீங்கள் முதல்ல உங்களை நம்புங்க. கண்டிப்பாக உங்களோட லட்சியத்தை நீங்கள் அடைவீங்க. ஈஃபில் டவர், நான் இது வந்து இந்த இமேஜ் வந்து ஈஃபில் டவர் தான் நான் வந்து இதுக்கு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ்க்கான எக்ஸ் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். ஈஃபில் டவர் எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் அதை நம்மளால் வந்து தொட முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பட் அப்படி கிடையாது, அதை தொடணும்னு அவசியம் இல்லை. அது அருகில் போனாவே நம்ம சக்ஸஸ் தான். ஸோ நீங்கள் உங்களோட சக்ஸஸை நோக்கி ந போங்க. கண்டிப்பாக உங்களோட ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஈஃபில் டவர் கொடுத்துருக்கேன். உங்களோட லட்சியங்கள் எல்லாமே நீங்கள் அச்சீவ் பண்ணணுன்னு நான் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கணும்னு சொல்லி இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நான் வந்து விவேகானந்தர் மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் வந்து உங்களுக்கு என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது நல்லாவே கொஞ்சம் ஓரளவுக்கு ரீச் ஆச்சு. டூ பாயிண்ட் ஃபைவ் வியூஸ் வந்துச்சு. Two point five K views வந்துச்சு. அது அதை நீங்கள் சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த வீடியோவும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இது இந்த வேர்ட்ஸும் என்னோடய சப்ஸ்கிரைபர் அப்புறம் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்மளோட லட்சியத்தை எப்போவுமே நம்மளால் முடியாதுன்னு நினைக்காம முடியும்னு நினச்சி நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்தாவே ஃபுல் ஸ்டெப், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களோட சக்ஸஸை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்குமே என் லைஃப்பில் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் சொல் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோவா நல்லா படிக்க மாட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா தான் என்னை கைட் பண்ணார். நான் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் அம்மாவும் எனக்கு வந்து நல்லா, அவங்க அம்மா தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க, அப்பா மேக்ஸ்லாம் சொல்லி தருவார் சின்ன வயசில். அப்புறம் போக போக ஸ்கூலிங்லலாம் ஓரளவுக்கு தான் படித்தேன். காலேஜில் என் கிளாஸில் ஃபைவ் மெம்பர்ஸ் இருப்பாங்க. அதில் நான் வந்து தேர்ட் தான் எடுப்பேன். எனக்கு எனக்கு கா ஃபஸ்ட்டு வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஆஷிஷா ஜெயின் அவங்க தான், அப்புறம் தனலக்ஷ்மி அவங்க எடுப்பாங்க. தேர்டு வந்து நான் எடுப்பேன். அந்த தேர்டு எடுக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். Because நான் ரொம்ப ஆவரேஜாக தான் படிச்சுட்டு இருந்தேன். காலேஜில் தான் நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் தெய்வானம்மாள் காலேஜில் விழுப்புரத்தில் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அந்த காலேஜ் வந்து ரொம்ப பாப்புலராக, தெய்வானம்மாள் விழுப்புரம்னாவே எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே தெய்வானம்மாள் காலேஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க. விழுப்புரத்தில் ஃபேமஸ் காலேஜ் அது. அந்த காலேஜில் வந்து ரெண்டு டிபார்ட்மெண்ட் இருக்கும். கா மொத்தம் ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸில் நான் வந்து தேர்ட் ரேங்க் எடுக்கிறது ரொம்ப பெருமை இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஆவரேஜாக, அதாவது ஆவரேஜ் மீன்ஸ் நான் வந்து ஹண்ட்ரட்க்கு வந்து சிக்ஸ்டி அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நைன்ட்டி ஹண்ட்ரட்லாம் நான் டச் பண்ணது வந்து காலேஜில் தான். நான் வந்து டென்த்துலேயுமே வந்து நான் ஆவரேஜாக தான் மார்க் எடுத்துகிட்டு இருந்தேன். சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டி அந்த மாதிரி தான் என்னோடய ஸ்கோரே இருந்துச்சு. டுவெல்த்துலையுமே நான் வந்து ஆவரேஜாக எடுத்துகிட்டு இருந்தேன். எனக்கு காலேஜில் நான் வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் நான் வந்து நம்ம வேலைக்கு போகணும், நம்ம வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நம்மளை வந்து நம்ம வேலைக்கு கண்டிப்பாக போகணும், ஸோ வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா படிக்கணும்னு சொல்லி ரொம்பவே நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்ணு முழிச்சு காலையிலலாம் எழுந்து படித்து, என்னோடய கிளாஸில் மொத்தம் வந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸ். அந்த ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸில் நான் வந்து தேர்ட் ரேங்க் எடுக்கிறது எனக்கு ஒரு பெரிய பெருமை தான். அது வந்து நம் என்னால் என்ன என்ன நம்ப முடிஞ்சிச்சு. நான் ஆவரேஜாக தான் இருந்தேன். நான் கண்டிப்பாக என்னால் முடியும்னு நான் நினச்சேன். நம்பிக்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வாழ்க்கையே. நம்ம நம்மளை ஃபஸ்ட்டு நம்பினா கண்டிப்பாக நம்மளால் முடியாததை கூட முடியுன்றதுக்கான எக்ஸாம்பிளுக்காக தான் என்னோடய லைஃப் ஸ்டோரியை, என்னோடய ஸ்டடீஸை நான் உங்களுக்கு ரிலேட் பண்ணி இந்த வீடியோவில் ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து தெய்வானம்மாள் காலேஜ் விழுப்புரம் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தெரியுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் காலேஜ் கண்டிப்பாக விழுப்புரம் தெய்வானம்மாள் காலேஜ் வந்து உமன்ஸ் காலேஜ், தே தெய்வானம்மாள் உமன்ஸ் காலேஜ் எல்லாருக்குமே தெரியும். என்னோட சப்ஸ்கிரைபர் ரச்சின் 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 கிச்சனுக்கு அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க விழுப்புரம் தான். அவங்க எனக்கு வந்து கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நம்ம காலேஜ் தான், நம்ம ஊர் காலேஜ் தான் படிச்சிங்களா, விழுப்புரம் வந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்கன்னுலாம் என்னை இன்வைட் பண்ணாங்க. அவங்களுக்கு என்னோடய காலேஜ் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெய்வானம்மாள் காலேஜ்னால் பாப்புலர் காலேஜ் அது. விழுப்புரம் தெய்வானம்மாள் காலேஜ்னால் எல்லாருக்கும் தெரியும். தெரியும் தெரிகிறவங்களுக்கு தெரிஞ்சவங்கள இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா Dhivya Tamil life memories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. எனக்கு ஆல்ரெடி நான் விவேகானந்தர் வீடியோஸ் நிறைய நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். அது ரிலேட்டடாக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட சப்போர்ட் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங். ஒன்ஸ் அகெயின் நான் இந்த மோட்டிவேஷ்னல் கோட்ஸை உங்களுக்காக நான் வாசித்து காமிக்கிறேன். தொட முடியாத தூரத்தில் உன் கனவு இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ இரு. நம்மளால் இன்னொரு தடவை நான் இதுக்கான எக்ஸ்பிளனேஷன், நம்மளால் தொடவே முடியாத தூரத்தில் நம்ம கனவு இருந்தாலும் தொட்டு விடணும்னு ஒரு நம்பிக்கை போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நம்பிக்கை தான் நம்மள நம்ம நம்மளே வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கான முதல் ஸ்டெப். நம்ம நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்பிக்கைன்ற வார்த்தையை நமக்குள்ளே வந்து நம்மளை நம்மளே மோட்டிவேட் பண்ணிக்கணும். நமக்காக யாரும் வரமாட்டாங்க, ஹெல்ப் வேணால் பண்ணுவாங்க. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நம்மளை நம்ம தான் வந்து அ அப்கிரேட் பண்ணிக்கணும். நம்மள நம்ம தான் வந்து மோட்டிவேட் பண்ணி நம்ம வந்து ஒரு ஒரு ஃபீல் போனால் கூட நமக்கு வந்து இப்போ நான் ஆஃபீஸ் போனப்போ என் நான் வந்து ஐடி கம்பெனியில் போய் ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து நமக்கு கோச்சர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் எஃபோர்ட் எடுத்து நம்ம தான் அந்த ஜாபுக்கான அந்த ஜாப் நம்ம பண்ணுறோன்னா நம்ம தான் நம்மளோட எஃபர்ட் எடுத்து நம்ம தான் நம்ம வந்து ஒர்க்கை வந்து கற்றுக்கிட்டு நம்ம வந்து நல்லா பண்ணணும். அதே தான் எல்லாமே நம்ம கனவுகள், நம்மளோட லட்சியம் என்ன, நம்ம கனவு கனவுனா நம்மளோட நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து நமக்கு பிடிச்சவங்கள மேரேஜ் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கான அது வந்து அதர் கேஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அப்படி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்போது அதை நம்ம நம்பிக்கையாக இல்லை நம்மளால் முடியும், நம்ம பேசி சக்ஸஸ் பண்ண வைப்போம். அதே தான் ஸ்டடீஸும் எல்லா விஷயத்துக்கும் முதல் மூலாதானமான ஒரு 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 பொருள்னால் அது நம்பிக்கை தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்பிக்கை தான் நம்மளோட வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் பார்த்து கொண்டு போகும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Thank you, thanks for வாட்சிங்.